நம்மளுடைய Nool kaanchi இலக்கிய பேரவையின் சீப் எடிட்டராக இருக்கக்கூடிய எனது அன்பு மகள் தீபிகா அவர்களுக்கு வரும் இருபதாம் தேதி பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை வந்து இந்த தீபிகாவின் தாதையர், தாதையருங்கிறது தூய தமிழ் சொல்லுங்க, அப்பா நான் தான். இந்த அப்பாவின் ஒரு அன்பு கவிதை. இந்த கவிதையினுடைய தலைப்பு குறுநகை அழகி. இல்லத்தை நிறைவாக்க சிப்பிக்குள் முத்தானாய், முத்தின் அழகை காண பத்து திங்கள் ஆனதே, ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு ஆண்டானது, ஏக்கம் மாயமாகும் முன் முன்னே வந்திடு நகை அழகியே, காலத்தை கடத்தாதே கண்ணே மயிலே, தேனே அமுதே செந்தமிழே செல்வ வளமே, கொள்ளை அடிக்காதே குறும்பே என்னை, பித்தனாக்க நினைக்காதே நகை அழகியே, பித்தனாக்க நினைக்காதே நகை அழகியே, உறவெல்லாம் நகைக்குதடி உயிரே கருவே, உறவெல்லாம் நகைக்குதடி உயிரே கருவே, ஆனால் என் நெஞ்சம் கொஞ்சத்தான் துடிக்குது, குஞ்சுகளிடம் பற்று வைக்க ஆ என் செய்வேன். வார்த்தை கிடைக்கலைங்க, அதனால ஆ போட்டங்க. கோடி கோடியாய் தமிழ் சொற்கள் நகை அழகியே, பேச இருந்தும் இல்லையே, பேச இருந்தும் இல்லையே மயங்குதே, மந்திரமே தாதையர் உள்ளம் புரிந்திடு, காவிரி நதிக்கரையில் விளையாடலாம் வா செல்லமே, அம்மாவின் மடி தொட்டிலாகும் நகை அழகியே. இன்னைக்கு கூட நீங்க எல்லாம் அம்மா மடியில போய் படுத்தீங்கன்னா உங்களுடைய துன்பம் துயரம் துக்கம் எல்லாம் பறந்து ஒரு இன்பமான தூக்கம் வரும் பாத்தீங்களா? அதான் இங்க அம்மாவின் மடி தொட்டிலாகும் நகை அழகியே. ஆஹா ஒளி விளக்கே செல்வ மகளே, எந்தன் விழியின் நீர் நிலம் தொடும் முன் உன் உள்ளங்கையில் பிடித்தாயே தாயே, உன் உள்ளங்கையில் பிடித்தாயே தாயே, மகளே என் நெஞ்சம் மகிழ்ந்தது நகை அழகியே. இன்றுதான் நானும் பிறந்தேன் மதுர பெண்ணே முத்து பெண்ணே, இந்த பிறந்த நாளில் மகர யாழ் ஒலிக்க வாழ்க வளர்க வாழ்கவே நகை அழகியே. பொன் மகள் தீபிகா. என் மகளின் பெயர் தீபிகா.
பொன்மகள் தீபிகா, ஈகை செய்து நல்வாழ்வு வாழ். பிறருக்கு நன்றி சொல், நன்றி உணர்வுடன் இரு. பிறருக்கு நன்றி சொல், நன்றி உணர்வுடன் இரு. மெய்ப்பொருள் உணர்ந்து பிறரை வாழ்த்து. உன் புகழை உலகம் போற்றும். நூல்காஞ்சி இலக்கிய பேரவையும் போற்றுகிறது. நூல்காஞ்சி இலக்கிய பேரவையின் குழுவினர்களும் போற்றுகிறோம். இறைவனும் போற்றுகிறார். வாழ்க நகை அழகியே, வளர்க. நன்றி, வணக்கம்.
Nool kaanchi சார்பாக எங்களுடைய மகள், பேர் என்ன சார்?
தீபிகா.
தீபிகா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மண்ணுள்ள வரை, இந்த விண்ணுள்ள வரை, நான் வணங்கும் தமிழ் உள்ளவரை அவருடைய புகழ் நீடு நீடு நிலைத்து இந்த நூல்காஞ்சியின் சேவையை அவர்கள் போற்றி வர வேண்டும் என நூல்காஞ்சியின் சார்பாக, அனைத்து நேயர்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தீபிகா, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேர்ந்து தீபிகா பிறந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றி.